இங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுக்கு மேல மாடுகள் இருக்கு. அதிகமான ஜெர்சி கிராஸான மாடுகள் இருக்கு, Hf கிராஸான மாடு கம்மியா தான் இருக்கு. ஒவ்வொரு மாடுகளை பார்க்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாக்குற மாடு, சரிங்களா? அந்த மாடு பாத்தீங்கன்னா கிர்ரு கிராஸ்ல நல்ல ஒரு ஹைட்டு, நல்ல ஒரு நீளமான மாடு. இந்த மாடு பாத்தீங்கன்னா சன மாடு, சரிங்களா? அந்த மாடு கண்டிப்பா எத்தனை நாள் பிடிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு நாள் ரெண்டு நாள், இன்னைக்கு நைட்டு கூட கண்டு போடுறது கூட வாய்ப்புகள் இருக்கு. காம்பு பாருங்க, என்ன நீளம் இருக்கு பாருங்க, நல்ல நீளமான காம்பு, நல்ல தூரிலாம் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. அதே மாதிரி நிறம் ஓட்டங்கள் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நிறம் ஓட்டங்களை பொறுத்தான் கறவை இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாட்டுக்கு நிறம் ஓட்டம் எப்படி இருக்கு? கொம்பு பாருங்க. மாடு இவ்வளவு பெரிய மாடு, ஆனா யாருனாலும் பால் கறக்கலாங்க. மட்டியை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த கிரு மாடு, இந்த நாட்டு மாடுல கிராஸ்ல வந்து என்னென்ன ஒரு பிளஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த மாட்டெல்லாம் எஸ்என்எஃப் ஃபேட் வந்து சூப்பரா இருக்கும், வேற லெவல்ல இருக்கும். இந்த மாடுலாம் பாத்தீங்கன்னா Hf மாடு நம்மகிட்ட ஒரு அஞ்சு ஆறு மாடு இருக்கு. அந்த மாட்டு கூட இந்த மாடோட பாலை ஊத்துறோம்னு பாத்தீங்கன்னா பால் தரம் அப்படி இருக்கும். மாடை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. மாடு வந்து ஒரு முரட்டான மாடு, மாடு ஒரு பக்காவான மாடு, நல்ல ஒரு கொம்பு அழகுள்ள மாடு தான் பாத்தீங்கன்னா. நல்லா செவல நேரம்லாம் எஸ்என்எஃப் ஃபேட்டு கவலைப்பட தேவையில்ல. நீங்க வந்து அதே மாதிரி இந்த மாடுகள் தீவனம் தண்ணி பாத்தீங்கன்னா நீங்க என்ன இறைகள் என்ன தீவனங்கள் கொடுத்தாலும் அது பாட்டுல சாப்பிடும் வைக்கும், எந்த வித பிரச்சனையுமே கிடையாதுங்க. மாடு தூரி நல்லா இருக்கு, குணம் நல்லா இருக்கு, எதுவுமே இந்த மாட்டுல வந்து நீங்க வந்து எந்த ஒரு சின்ன குறை கூட சொல்ல முடியாது. மட்டியை பாருங்க எப்படி இருக்கணும், பட்டாய் கலப்புது. மாடுன்னா எப்படி இருக்கணும். ஒரு மாடு நம்ம ஒரு மாடு வச்சிருக்கோம், அந்த மாடுலாம் பாத்தீங்கன்னா ஏழு லிட்டருக்கு மேல சாதாரணமா கலக்கக்கூடிய மாடு அந்த மாடு. இந்த மாடோட மடி செட்டு, மடி தோரணை, கால் தோரணை எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் நல்ல சூப்பர் அருமையான சின்ன ஊசி, இல்லைன்னா அருமையான முள்ளு. நம்ம சேர்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அருமையான கண்டுகள் நம்மளால எடுக்க முடியும். மாடு எப்படி இருக்கு பாருங்க. மாடோட தோரணை, மாடோட அழகு வேற லெவலுங்க. இப்படி மாடு ஒரு மாடு போதும், பாலோட தரம் நல்லா இருக்கும். ஹச்சப்ல கிளி கொம்பு, கிளி கொம்புனா என்ன அப்படிங்கிறத நம்ம பத்தி பார்க்கலாம். பாருங்க, இந்த மாடு தான் கிளி கொம்புன்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேல இந்த மாடோட கொம்பு வளராது. இது பாருங்க எப்படி பாருங்க, கிளி கொம்பு. இதுதான் கிளி கொம்பு. கிளி கொம்புனா நிறைய பேர் என்னன்னா கிளி கொம்புனா என்ன என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இதுதான் கிளி கொம்பு. இதுக்கு மேல அந்த கொம்பு வராது. இது அழகா இருக்கும், பார்க்க ரொம்பவே அழகா இருக்கும். இந்த மாடோட கலரு, இதோட உடல் அமைப்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. மாடோட பாருங்க, நல்ல ரெட்டை குறுக்கு, நல்ல நெய்க்கட்டான மாடு. நெய்க்கட்டான மாடுனா என்ன அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். நெய்க்கட்டான மாடுனா இந்த மாடு பாருங்க, ஒரு எலும்பு பாடு அப்படி முழு முழுன்னு தான் இருக்கும். எண்ணெய் ஊத்துனீங்க அப்படி எண்ணெய் கீழே வடிஞ்சிரும். மடி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. மாடுல ரொம்ப Hf மாடுனாலே நல்லா சாதுவா தான் இருக்கும். இந்த மாடை பாருங்க, மடி அமைப்பு பாருங்க, நல்ல ஒரு கருங்காம்பு, நல்ல ஒரு சூப்பர் மாடு. எவ்வளவு நீளம், லென்த்து, என்ன தோரணையில இருக்கு பாருங்க. மாடு எங்க இருக்கு பாருங்க. மாடோட முக அழகு எப்படி இருக்கு பாருங்க. நல்ல சாட்டான மூஞ்சி. உங்களுக்கு ஜெர்சி சேர்ந்திருக்கனால எஸ்என்எஃப் நல்லாவே இருக்கும் இந்த மாடு. நல்ல குட்டக்கால் மாடு தான். மாடு சூப்பர் மாடுங்க. இந்த கண்டு எனக்கு பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் பக்கம் பிடிக்கும். சொர அடிச்சிருக்கு இந்த மாடு. நல்ல சொர அடிதான் நல்ல ஜம்முன்னு கறக்கும். பட்டன் காம்புனா என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பட்டன் காம்பு பாத்தீங்கன்னா கருப்பும் செவலையும் சேர்ந்ததான் பட்டன் காம்பு, ரோஸ் சாரி ரோஸும் சேர்ந்துதான் பட்டன் காம்புன்னு சொல்லுவாங்க. மாடை பாருங்க எப்படி பாருங்க. மாடு மேல நம்ம கையை வைப்போம். மாடுங்க பாருங்க, மாடு பயந்து தான் போகுது தவிர மித்தபடி அந்த எத்தோ இந்த மாதிரி எந்த வித சிம்டமும் கிடையாது. அடுத்த மாடு இது பாத்தீங்கன்னா இந்த மாடை யாருக்குமே பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்ட மாடு இந்த மாடு. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடி நரம்பு பாருங்க, மடி செட்டை பாருங்க, காம்புக்கான இடைவெளியை பாருங்க, மாடோட நீளம், மாடோட தோரணை இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. மாடு முதுகு முதுகு தண்டு எப்படி இருக்கு பாருங்க, நீல வாழம், நாம் எதுவுமே இந்த மாட்டுல குறை சொல்ல முடியாது. ஜெர்சி பிரீடு பாருங்க, நெத்தியில கரெக்டா ஒரு குழி இருக்கு, காத்துல முடி எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாடோட மடி செட்டு நரம் ஓட்டம் எப்படி இருக்கு பாருங்க. அடி நரம்பு எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. அடி நரம்பு இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது. அடி நரம்பு பின்னாடி வரைக்கும் இருக்கு. ரோஸ் காம்பு, மடியில இருக்க நரம்பு நம்ம குட்டி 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 நரம்பா எவ்வளவு நரம்பு இருக்கு பாத்தீங்களா? இவ்வளவு நரம்பு இருக்க மாடு சூப்பரா கறக்கும். நீங்க யாருனாலும் கேட்டீங்கன்னா நரம்பை பொறுத்தான் பால் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது டபுள் நரம்பு இந்த மாடு. இந்த மாடு பாத்தீங்கன்னா டபுள் நரம்பு, நல்ல ஒரு தோரணையான மாடு, ஹெவி சைஸான மாடுங்க. நல்ல ஹெவி சைஸ், நல்ல கலர். இந்த கலரு பிடிக்கல யாருமே சொல்ல மாட்டாங்க, எனக்கு இந்த கலர் பிடிக்கலங்க, இந்த மாடு அந்த அளவு இதா இருக்கு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இந்த மாடை பார்த்தோன்னே எல்லாருமே பிடிக்கும் சொல்லுவாங்க. அருள் டைரி ஃபார்ம்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல மாடு மட்டும்தான் வாங்கிட்டு வருவாங்க. சும்மா ஏனோ தானோ நம்ம இவ்வளவு நாள் வீடியோ போடுறோம், ஏதாவது ஒரு மாடு வந்து ஏனோ தானோன்னு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாவே இருக்காது. மாடு வந்து பார்க்க நல்ல தோரணையா ஜம்முன்னு உள்ள மாடுகள் மட்டும்தான் வாங்கிட்டு வருவாங்க. மாடை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குமா, நல்ல தோரணையான மாடு. மட்டி செட்டை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பின் மட்டி பாருங்க, ரெட்டை வரியில மட்டியை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. மட்டி தோரணை, அழகான தோரணை. சரி, இந்த மாடை வந்து நம்ம கையால மட்டும் தான் கறக்க முடியுமா? ஆனா பட் ஆனா இங்க மிஷின் மிஷினே கிடையாதுங்க. ஃபுல்லா கை கறவை தான் கறக்காங்க. சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் கை கறவை மட்டும்தான். நரமோட்டம் அந்த சைடு அந்த அளவு தெரியல, இந்த இந்த சைடு எடுத்துட்டு பாருங்க, பாருங்க எப்படி இருக்கு பாருங்க நரமோட்டம். அந்த சைடு நரம்பு அடி நரம்பு காட்டினா இந்த சைடு பாருங்க அடி நரம்பு இருக்கு பாருங்க. ரெண்டு சைடுமே நரம்பு இருக்கும். மட்டியை பாருங்க, நாலு காம்பு இடைவெளி பாருங்க. மிஷின்ல நம்ம மாட்டினாலும் பிரச்சனையே கிடையாது. நீட்டா மாட்டி நீட்டா நம்மளால கறக்க முடியும். ஏன்னா அங்க மிஷின் மிஷின் கறவை கை கறவை அப்படின்னு நீங்க எப்படினாலும் கறந்துக்கலாம். சரிங்களா? அடுத்த மாடை பத்தி பார்க்கலாம். இந்த மாடு இது ஒரு மோட்டி டைப்ல ஒரு கொம்பில்லாத மாடு. கொம்பில்லாத மாடு எல்லாருமே விரும்புவாங்க. ஊசி காம்பு, கருங்காம்பு, நல்ல ஒரு நல்ல முழு முழுன்னு இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுல ஏதாவது ஒரு எலும்பு சொல்லுங்க பார்ப்போம். நீங்க கண்டிப்பாவே உங்களால யாராலையுமே சொல்ல முடியாது எலும்பு. இந்த இடத்துல எலும்பு இருக்கு. ஆனா அப்படி ஜம்முன்னு வளர்த்துருக்காங்க. குட்டகால் மாடு, குறுங்கால் மாடு கறக்கும் அப்படிங்கிற நிறைய நண்பர்கள் சொல்லுவாங்க. ஹெவி சைஸான மாடு. இப்போ நீங்க ஒவ்வொரு மாடா பாக்குறீங்க, உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கு அதை நீங்க ஃபோன் பண்ணி கேட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க தெளிவா அதோட விலை நிலவரம் எல்லாம் சொல்லிடுவாங்க. ஏன்னா நீ ஏன்ட்ட கேட்கலாம் விலை எவ்வளோ என்ன யாது அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு கரெக்டா விலை பிரைஸ் வந்து எனக்கு தெரியாது. சரிங்களா? ஓகே, அடுத்த மாடு.
ஹாய் வணக்கம் பிரதர், வணக்கம் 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 வணக்கம். இது கண்ணு மாடு, நல்ல ஒரு அருமையான கண்ணு மாடு. மாடு பாத்தீங்கன்னா கருப்பு வெள்ளை செவலை. வாழை பாருங்க, தாரையில தான் இருக்கு. எவ்வளவு இறக்கம் பாருங்க வாழு. மாடை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஓய் எப்படி பாத்தீங்களா மாடு, சாதுவான மாடு. முட்டுமோ அப்படின்னு பாருங்க, கை வச்சாலும் ஒண்ணுமே செய்யுங்க பாருங்க. கை வச்சா முட்டுமோ உதைக்குமோ அப்படின்னு நீங்க பயப்பட தேவையில்லை. எவ்வளவு சாதுவான மாடு பாருங்க. கொம்புல கை வைக்க ரொம்ப சாதுவான மாடு. ரொம்ப மாடு பார்க்க தான் பெரிய மாடா இருக்கும். ரொம்ப சாதுவான மாடு, அமைதியான மாடு. சரிங்களா? இந்த மாடு பாத்தீங்கன்னா கண்ணு மாடு, நல்ல ஒரு தோரணையான மாடு. ஹாய் வணக்கம் பிரதர், வணக்கம் வணக்கம் வணக்கம். நம்ம Arul dairy farm எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி இந்த டவர் இருக்கு பாருங்க, இதான் நம்ம லொகேஷன் டவர். இந்த டவர்ல இருந்து பாத்தீங்கன்னா அந்த வேப்ப மரம் ஃபுல்லா தெரியும். அதுதான் வேப்ப மரம். இந்த வேப்ப மரம் ஃபுல்லா தெரியும். இந்த வேப்ப மரம் தான் உங்களுக்கு ஒரு அடையாளம். யார் எந்த ஊர்? சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பின்னாடி. சரிங்களா? இந்த டவரை பார்த்தாலே நம்ம அருள் டைரி வந்துடலாம். நீங்க கேட்கணும் Arul dairy farm எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க. ஒரு ஒரு இந்த மாடு இது வந்து ஹச்சப்ல ஒரு கிராஸான மாடு. இது நல்லா ஹெவி சைஸான மாடு தான். நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்கு. நல்லா சூப்பர் மாடு. எல்லா மாடு இருக்கு. இன்னும் மாடு அந்த சைடு ஃபுல்லா மாடு இருக்கு. பட் ஆனா நம்மளால அந்த சைடு போக முடியல. ஏன்னா அந்த சைடு வந்து வேலை பார்த்துட்டு அந்த மிஷின் ஓடிட்டு இருக்கு. அதனால நம்ம எடுக்க முடியல. வீடியோ மெயின் வீடியோ பார்த்தீங்கன்னா சண்டே உங்களுக்கு வரும். ஒவ்வொரு மாடுகள் நீங்க பார்த்து என்னென்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அனைத்து வியூவர்ஸ் அனைவருக்கும் ஆஹ் நன்றி நன்றி வணக்கங்கள். இந்த ஒரு மாடு அந்த மாடை பத்தி லைட்டா பார்த்துக்கலாம். அது ஒரு ரோஸ் காம்ல நல்ல ஒரு சூப்பர் மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஹச்சப்ல கிராஸ் ஆன மாடு.